நமஸ்காரம். இன்னையோட proverb, a true leader do not create separation. A true leader brings people together. ரொம்ப உண்மைங்க. நம்பினார் கைவிடப்படார். லீடர் லீடர் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டேன்னா, ஒரு ஒருத்தர் வந்து தலைமை தாங்குறார். தலைமை தாங்கிறது வந்துங்கிறது it's not an easy ஜோக்குங்க. அந்த தலைமை தாங்கிறதுக்கும் கடவுள் வந்து இன்னார் வந்து தலைமை தாங்கினா சரியா இருக்குங்கிற குவாலிட்டி ஒருத்தர்கிட்ட தான் கொடுத்துருப்பா. ஒரு சில பேர்கிட்ட தான் அந்த குவாலிட்டியை கொடுத்துருப்பார். எல்லாரும் தலைவர் ஆக முடியாது. ஒரு குவாலிட்டி வந்து லீடர்ஷிப் அப்படின்னா சும்மா இல்லைங்க. ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு குவாலிட்டி இருக்கணும். இருபத்தஞ்சு குவாலிட்டி, not ஒன்று ரெண்டு அந்த மாதிரி குவாலிட்டிலாம் கிடையாது. இருபத்தஞ்சு குவாலிட்டி மினிமம் இருந்தால் தான் அவ வந்து ஒரு லீடர்ஷிப்பு நிர்வாகம் பண்ண முடியும். அவளுக்கு அந்த திறமை வரும். ஸோ அந்த திறமை வந்தபோது அது கடவுள் உங்கள்கிட்ட அந்த இருபத்தஞ்சுக்கு மேலே இல்லை இருபத்தஞ்சு குவாலிட்டிஸ் உங்ககிட்ட கொடுத்துருக்கார் அப்படின்னா கண்டிப்பா அவ வந்து சப்ரேஷன் கோசம் இருக்க மாட்டா. ஏன்னா லீடர் அப்படின்னாலே என்னன்னா அவளுக்கு கீழே ஒரு ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருப்பாள் இல்லையா? அந் அப்போ அந்த குரூப்பு வந்து நம்பர் ஜாஸ்தியாகணும் தான் எதிர்பார்ப்பாளே வழிய மைனஸ் ஆகணும் யாரும் எதிர்பார்க்க மாட்டா, ஆசைப்பட மாட்டா. அதை நல்லா கொஞ்சம் நீங்கள் கலோக்கியலாக நீங்கள் நார்மலாகவே யோஜனை பண்ணி பாருங்களேன். எல்லாருக்குமே வந்து அந்த தலைமை தாங்கிறது, அந்த என்ன சொல்றது, அந்த குவாலிட்டி வந்து எல்லார்கிட்டையும் கிடையாதுங்க. இப் நான் சொல்லுவேன் இல்லையா, கடவுள் வந்து ஒரு டேலண்ட் ஒவ்வொருத்தர்ட்டையும் கொடுத்துருக்கார் அப்படின்னு. ஸோ அந்த ஒரு டேலண்ட் என்னன்னு கேட்டேன்னா அந்த லீடர்ஷிப் டேலண்ட். பாட்டு பாடுவா, டான்ஸ் ஆடுவா, ச நல்லா சமைப்பா, ட்ர வரைவா, இதெல்லாம் ஒரு டேலண்ட்டு. அதே டேலண்ட் கேட்டகரியில தான் இந்த லீடர்ஷிப் குவாலிட்டியும் இருக்கும். அப்போ இந்த லீடர்ஷிப்பாக இருக்கிறவா வந்து மினிமம் இருபத்தஞ்சு குவாலிட்டி இருக்கணுங்க அவ கிட்ட. ஏன்னா அது கண்டிப்பாக கடவுள் இருபத்தஞ்சுக்கு மேலே தான் கொடுத்துருப்பார். அதே சமயத்தில் அந்த அந்த லீடராக இருக்கக்கூடியவா கீழே இருக்கிறவாளும் என்ன பண்ணணும்னா அவளுக்கு நல்ல மதிப்பு கொடுக்கணும், அந்த உறவுக்கு நல்ல மரியாதை கொடுக்கணும். நிஜமாங்க அந்த உறவுக்கு மரியாதை கொடுக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணிடுறா அப்படின்னா, சில நேரங்களில் லீடர்ஷிப் என்ன பண்ண வேண்டி வரும், கொஞ்சம் கெட்டியாக கமாண்டிங்காக பேச வேண்டிய வரும். கமாண்டிங்கான அந்த அதிகாரமாக அதிகார தோரணையில் பேச வேண்டி வரும். சில நேரங்களில் திட்ட வேண்டி வரும். சில நேரங்களில் ஒரு என்ன சொல்கிறது, வேண்டாம் அப்படிங்கிற ஒரு ஒரு வெறுப்பு வரலாம். இதெல்லாம் வர்றது சகஜம். ஆனால் இந்த இதெல்லாம் வரணுமானா அவ பத்து வாட்டி யோஜனை பண்ணிட்டு தான் அந்த குவாலிட்டியை அவ கொண்டு வருவா.
அதை முதல்ல நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கணும். சடனாக எடுத்தோம் கவுத்தோம்லாம் பேச மாட்டா. அவ வந்து அந்த சொன்னா அப்படின்னா ஓகே, ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து ஸ்பான்டேனியஸாக எதிர்பார்க்காத விதமாக அவளுமே ஒரு தவறுதல் பண்ணிட்டா அப்படின்னே வச்சுப்போம். ஏன்னா நம்ம மனுஷனாக இருக்கிறவ தவறுதல் பண்ணுறது சகஜம். அப்போ அவ என்ன பண்ணுவா அப்படின்னா கண்டிப்பா அவ உணர்ந்துருவா. ஏன்னா அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி இந்த இருபத்தஞ்சு சொன்னேனே, அந்த இருபத்தஞ்சுல இதுவும் ஒன்று. ஒருவேளை தவறுதல் பண்ணினால் அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். அதை வந்து நம்ம கண்டிப்பா எல்லார்கிட்டையும் நம்ம வந்து ஒத்துக்கணும். ஆமா, நான் தெரியாதனமா அவசரத்துல பண்ணிட்டேன் அப்படிங்கிறத வந்து பகீரதமா நம்ம ஒத்துக்கணும் அப்படிங்கிற இந்த இருபத்தஞ்சு குவாலிட்டியில அதுவும் உண்டு. ஆனா இங்க குரூப் கீழே இருக்கிறவா இருக்கா பாருங்கோ, அவ வந்து என்ன பண்ணிட்டா என்ன பண்றா அப்படின்னா நிறைய குரூப்ல இது இதுதான் சக பிரச்சனை வர காரணமே, அன்பிளசன்னஸ் வர காரணமே என்னன்னு கேட்டா உறவுகளுக்கு மரியாதை கொடுக்கறது இல்லவா. அவ தெரியாதனமா ஒரு ஒரு கோவப்பட்டு இல்லைன்னா அதிகாரமா பேசினது அதுதான் அவ எடுத்துக்கிறாளே வெளிய, நல்லது பண்ணினது ஒன்னுத்தையும் எடுத்துக்கிறதே கிடையாது. நல்லது பத்து பதினஞ்சு பண்ணியிருந்தா அந்த ஒன்னே ஒன்று சொன்னதை மட்டும்தான் ஏத்துக்கிறாளே வெளியே, அந்த பத்து பதினஞ்சு எல்லாம் மைனஸ் ஆயிடுறது. இதனால என்ன ஆகுது? அன்பிளசன்னஸ். அப்போ அந்த குரூப்பு உடையிறது, அப்புறம் கம்மியாகுது, அப்புறம் இங்கேருந்து அங்கே மூட்டி கொடுக்கறது, அப்புறம் அந்த குரூப்புக்குள்ளேயே ஒரு குரூப்பு, இப்படிலாம் பிரியற காரணமே இதுதான். உறவுகளுக்கு மதிப்பு கொடுக்கணுங்க. ஒருத்தர் லீடர்ஷிப் அப்படின்னு எடுத்துண்டா அப்படின்னா நீங்கள் அதை வந்து உங்களுக்கு ஆமாம் இவா சொல்கிறது இவா தான் அந்த கடவுள் அந்த கெப்பாசிட்டியை கொடுத்துருக்கார் அப்படிங்கும்போது அவளோட நம்ம டிராவல் பண்ணித்தான் ஆகணும். அவ என்ன சொன்னாலும் அதற்கு நம்ம அணிப்பணிச்சு தான் ஆகணும். கண்டிப்பா அவ தவறுதலா கூட்டிண்டு போக மாட்டா, இது கேரண்டி. ஏன்னா இது கடவுள் கொடுத்த குவாலிட்டி. இந்த லீடர்ஷிப்புங்கிறது வந்து எல்லாராலையும் பண்ண முடியாது. அதை முதல்ல எல்லாரும் புரிஞ்சுக்கணும். நிறைய பேரு அவ தவறுதலா அந்த உறவுகளுக்கு மரியாதை கொடுக்காததுதான் அந்த பிரிவுக்கு, அப்புறம் அந்த உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள புகஞ்சுண்டு ஏன்னா ஒருத்தருக்குள்ள ஒருத்தருக்குள்ள பேசிக்கிறது, இதெல்லாம் வர காரணமே உறவுகளுக்கு மரியாதை கொடுக்காததுதான் காரணம். இப்போ ஒரு ஒரு குரூப்ல ஒரு அந்த லீடர்ஷிப்பா இருக்கிறவ அந்த குரூப்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் இருக்கானே வச்சுப்போம். அப்ப அந்த ஐம்பது பேரை சமாளிக்கணும் அப்படிங்கிறது வந்து சாமானிய காரியம் கிடையாது. அது ஆஃபீஸா இருக்கட்டும், ஒரு ஸ்கூலா இருக்கட்டும், காலேஜா இருக்கட்டும், என்ன மாதிரி இருந்தாலும் அந்த லீடர்ஷிப்பா இருக்கக்கூடியவா வந்து ஐம்பது பேரையும் ஒன்று போல தான் பார்ப்பா.
அதை முதல்ல எல்லாரும் புரிஞ்சுக்கணும். நீங்க அந்த நம்ம ஏதாவது ஒரு சொல்ல வேண்டிய சந்தர்ப்பங்கள் ஏதாவது அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு ஓப்பனாக சொல்லும்போது கூட இந்த ஐம்பது பேருக்கு யூனிஃபார்மாக எல்லாராலையும் முடியும் முடியுமாங்கிற கேட்டகரியில தான் அவள் அனௌன்ஸ் பண்ணுவாள். புரியுறதா? ஒருத்தர் சார்ந்து பேச மாட்டா. இந்த அவ அப்போ அவ வந்து உறவுகளுக்கு மரியாதை கொடுக்கும் போது இந்த குரூப்புக்காராலும் கண்டிப்பா அந்த லீடருக்கு மரியாதை கொடுக்கணுமா வேண்டாமா? கொடுக்க மாட்டேங்கிறா. அதனால தான் பிரியறது சொல்லுவா தெரியுமா, ஐயோ இந்த குரூப்ல ஒரு ஏகப்பட்ட பாலிடிக்ஸ் அப்படின்பா. வர காரணம் என்ன? இந்த உறவுகளுக்கு தான். ஆச்சா, அது ஒரு பக்கம். இப்போ நம்ம அந்த மாதிரி நீங்க மதிக்காம இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த குரூப்ல இருக்கிறவா தான் they are the losers, they are the losers. இந்த லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கிறவா வந்து கண்டிப்பா நீ இல்லைன்னா இன்னொருத்தர். ஏன்னா கடவுள் அந்த குவாலிட்டி அவ கிட்ட கொடுத்ததுனால அது அவளோடதே இருக்கு. நீ நீங்க அவளை மதிக்கலைன்னு வச்சுக்கோங்க, இன்னொருத்தர் அவளை மதிக்க போறா. ஆனா நீங்க அவளை மதிக்காம நீங்க வெளியில வந்தா நீங்க தனிமைதான். அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ அந்த ஐம்பது பேர்ல அவ இப்படி பேசினா அப்படி பேசினா அப்படி இப்படின்னு நீங்க சொன்னேன்னா, if you are out of that group you are all alone. நீங்க எங்க போனாலும் you will not be able to survive. ஏன்னா எப்போதுமே நம்ம வந்து சில நேரங்கள்ல வந்து பொறுத்து போனோங்க. எப்படி அந்த லீடரா இருக்கக்கூடியவா கண்டிப்பா ஐம்பது பேரையும் சமாளிக்கணும். கண்டிப்பா அவ எப்படி இந்த பொறுத்துன்னு போறாளோ அந்த குவாலிட்டி எப்படி கடவுள் கொடுத்துருக்காரோ அதே மாதிரி இந்த குரூப்ல இருக்கக்கூடிய ஐம்பது ஒரு member, one of the member, அவளும் அந்த பொறுமை இருக்கணும். அப்ப அவ கூட்டின்னு போறாப்பா, அவ எங்க சொன்னாலும் அங்க போறான்ப்பா, அவ என்ன சொன்னாலும் அதுக்கு மேல அப்பீல் கிடையாது. அபிப்பிராயங்கள் சொல்லலாம், ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட், அதிகாரம் பண்ணக்கூடாது. இந்த லீடர்ஷிப்புங்கிறவா வந்து கண்டிப்பா because it's a quality given by God. அவ எங்க போனாலும் பொழைச்சுப்பா, எங்க போனாலும் பொழைச்சுப்பா. நீங்க மெம்பரா இருக்கக்கூடியவா அவளை முறைச்சுட்டேன்னா you are all alone. So சப்ரேஷனுக்கு என்னைக்குமே லீடர் அந்த மாதிரி நினைக்க மாட்டா. இன்னைக்கு ஐம்பது பேர் இருக்காளா, ஐயோ நாளைக்கு ஐம்பத்தஞ்சா ஆகணும் அறுபது ஆகணும் அப்படிதான் எதிர்பார்ப்பாளே வழிய நாற்பத்தஞ்சா ஆகணும் நாற்பது ஆகணும்னு எதிர்பார்க்க மாட்டா. Please understand. அந்த லீடர்ஷிப் குவாலிட்டிங்கிறது எப்படி நீங்கள் வந்து ஒரு பாட்டுக்காராளுக்கு ஒரு எழுத்தாளருக்கு, ஏன்னா அதெல்லாம் கடவுள் கொடுத்த பொக்கிஷங்க. அதே மாதிரி இந்த லீடர்ஷிப் குவாலிட்டியும் கடவுள் கொடுத்த பொக்கிஷன். அவ எங்க போனாலும் பழிச்சிருவா. இன்னைக்கு நீங்க இந்த குரூப்புக்கார மதிக்கலையா, இன்னொரு குரூப்பு இன்னொரு குரூப்புக்கு அவள் லீட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாவா. எங்கே போனாலும் அழ வாய் இருக்கிற குழந்தை பொழைச்சி போகும் இல்லையா, அதே மாதிரி. ஸோ இது கடவுள் கொடுத்தது. ஸோ இந்த மெம்பர்ஸாக இருக்கக்கூடியவா கண்டிப்பாக அவளை மதிக்கணும். அவளை மதிக்கலை அப்படின்னா they are the losers. ஏன்னா இந்த லீடர்ஷிப் குவாலிட்டி வந்து it is not me, it is given by God. அந்த குவாலிட்டி, ஏன்னா அந்த குவாலிட்டியில் இருபத்தஞ்சு குவாலிட்டிஸ் இருக்கணுங்க. அப்படின்னா தான் அவள் லீடர்ஷிப்புக்கே எலிஜிபிலிட்டி ஆவா. எப்படி நம்ம ஒரு வேலைக்கு பார்த்தோம்னா எலிஜிபிலிட்டிலாம் கேட்பா இல்லையா, எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளோ இருக்குது, இந்த இந்த சப்ஜெக்ட் படிச்சிருக்கேளா அப்படின்லாம் கேட்குறா இல்லையா, அந்த கிளாஸஸ்லாம் இருக்கு இல்லையா. அதே மாதிரி தான் அந்த லீடர்ஷிப் குவாலிட்டியும் பார்த்தேன்னா கண்டிப்பாக இருபத்தஞ்சு மினிமம் குவாலிட்டிஸ் இருக்கணும். மினிமம் இருபத்தஞ்சு குவாலிட்டிஸ் இருந்தால் தான் they are capable of. And the அந்த ஒரு gift, it's a gift given by God. So அவள் எங்கே போனாலும் இன்னைக்கு இந்த மெம்பர்ஸ் நீங்கள் மதிக்கலை அப்படின்னா இன்னொரு மெம்பர்ஸ். ஸோ லீடர்ஷிப் என்றைக்கும் இந்த லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கிறவ வந்து எங்கே போனாலும் பழைப்பா, பழைச்சுருவா. ஸோ மெம்பர்ஸாக இருக்கக்கூடியவ வந்து they have to adapt. And adapt மட்டும் இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இன்னும் அழகாக கஜோல் அப்படி அழகாக கொண்டு போகணுங்க, அழகாக போகணும். ஏன்னு கேட்டேன்னா இந்த லீடர்ஷிப் இருக்கிறவ வந்து ஏகப்பட்ட டென்ஷன்ஸ் இருக்கும். இந்த மெம்பர்ஸாக இருக்கக்கூடியவா பேசஞ்சர்ஸ் மாதிரி இருப்பாள். அப்போ பேசஞ்சர்ஸ்க்கு வந்து ஃப்ரீடம் ஜாஸ்திங்க. பேசஞ்சர்ஸாக இருக்கக்கூடியவா எப்படின்னு கேட்டேன்னா பின் சீட்டில் உட்காரலாம், நடுவில் உட்காந்துக்கலாம், விண்டோ சீட்டில் உட்காரலாம், எங்கே வேணால் உட்காந்துக்கலாம். இந்த லீடர்ஷிப் இருக்கிறவா முன்னாடி தான் இருக்கணும், அவள் பின்னாடிக்கு போக முடியாது. போக முடியாதுன்னா what I mean is அவள் அதே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கணும். அதுக்கோசரம் பஸ்ஸில் போய் பின்னாடி சீட்டில் அப்படி சொல்லலை நான். அவள் எப்போவுமே they have to be in the front. அவளுக்கு அந்த ஃப்ரண்ட்டை விட்டால் they don't have any other option. அதே சமயத்தில் மெம்பர்ஸ் எல்லாருமே you have to be blessed to be having a beautiful leader. அந்த லீடர் இருக்கிறவாளை வந்து நீங்கள் ரொம்ப, ஏன்னா they are all gifted by காடுங்க, gifted by God. Please understand. இந்த லீடர்ஷிப் குவாலிட்டி லீடர்ஷிப்லாம் பண்ணுறவான்லாம் வந்து யாரையுமே பிரிக்கணும், யாருக்கிட்டையும் சண்டை மூட்டி விடணும் அப்படிங்கிற நோக்கமே கிடையாதுங்க. நோ, அது இருக்காது. ஏன்னா இந்த இருபத்தஞ்சு குவாலிட்டியில் அதெல்லாம் அதெல்லாம் ஆனாதான் they are leader. So தயவு செய்து எப்போதுமே எல்லாரும் இருக்கணும். ஐம்பது பேர் நாளைக்கு அறுபது பேர் ஆகணும். இந்த ஐம்பது பேர் என்னை விட்டு போகாமல் இருக்கணும். அதுவும் மெயின்டைன் பண்ணுறதும் it's a very big task. இந்த ஐம்பது பேர் அறுபது பேர் ஆக்குறது சந்தோஷம். ஒருவேளை அறுபது ஆகலை அப்படின்னா இந்த ஐம்பதையும் மெயின்டைன் பண்ணுறது வந்து it's big task.
இது எல்லாமே என்ன பார்த்தீங்கன்னா give respect take respect concept தாங்க. கண்டிப்பாக இதுதாங்க. Leader has to give respect to members and members has to give respect to the leader. இந்த உறவுகள் it's very very important. என்ன வேணால் கான் கான்வர்சேஷன் இருக்கலாம். எங்கேயாவது ஒரு இடத்துல வெளியில் கூப்பிட்றேன், அவளால் வர முடியல அப்படின்னா அப்படியா ஓகே அப்படின்னு விட்டுடணும். நீ வரல அதனால நான் பேச மாட்டேன், அது எப்படி நீ வராம போகலாம், அப்படி இப்படி அதிகாரம் பண்ணனா முடியாது. Because please understand, ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போது வை வந்து லீடர், எக்ஸ் வந்து சம் எக்ஸ்கியூஸ் கொடுக்குறா, ஏதோ இது ரீசன்னால நான் வரல அப்படின்னு சொல்கிறான்னு வச்சுப்போம். Okay, Y has to, Y being a leader என்ன பண்ணணும்? ஓகேப்பா அப்படியா சரி விட்டுடணும். ஓகே ஆசைப்படலாம், நீ வந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு ஆசைப்படலாம், ரெண்டு வார்த்தை சொல்லலாம், ட்ரை பண்ணி பாருன்னா சொல்லலாம். ஓகே, அது ஜெனுவினாக இருந்தானே you have to understand and leave it just like that. ஏன்னா திருப்பியும் ஒரு ட்ரிப்பு போடுறோம்னு வச்சுக்கோங்க, இல்லை வேற ஏதோ ஒரு ஒரு அக்கேஷன் அப்படின்னா கண்டிப்பாக எக்ஸோட இம்ப் எக்ஸோட அவைலபிலிட்டி அவசியம் நமக்கு. அப்போ எக்ஸை நம்ம வந்து டிமாண்ட் பண்ணலாம். எக்ஸ் நீங்கள் கண்டிப்பாக இதுக்கு வரணும், நீங்கள் இந்த இதுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னு நம்ம அதிகாரம் பண்ணலாம். ஏ அப்போ நம்ம இந்த ஃப்ரீடம் கொடுத்தா தான் they will be available. அவளே வாலண்டியர் பண்ணுவா, இல்லை இல்லை கண்டிப்பாக நான் இதுக்கு வரேன் அப்படின்பா. அதான் அந்த give respect and take respect, அந்த பரஸ்பரம் நம்ம இருக்கணுங்க. எல்லா டைம்லையும் எல்லாரும் வரணும்னு எதிர்பார்க்கலாம் முடியாது. It's open. இந்த ஐம்பது பேரும் கூட்டிகிட்டு போகிறோம்னா சந்தோஷம், ரெஸ்பான்சிபிலிட்டி இன்க்ரீசஸ். ஒருவேளை இந்த ஐம்பது பேரில் நாற்பது பேரால வர முடியுது, பத்து பேர் வர முடியல அப்படின்னா okay, accept it, accept it and pray for them. அவள் வந்து ஏதோ ஒரு காரணத்தால் வரலையே, அவளோட வேலைகள்லாம் நல்லபடியாக ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு we have to pray. Next டைமில் பார்த்தோன்னா ஃபுல் அட்டண்டன்ஸ் இருக்கும். This is how we have to கொஞ்சம் விட்டு பிடிக்கணுங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக லீடர்ஸ் எல்லாருமே வந்து லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கிறவாலாம் வந்து they are all gifted by God. அதனால் give respect and take respect. Thank you so much. Subscribe பண்ணாதவா subscribe பண்ணுங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. And if you find my message is informative, try to share among your contacts. Bye.